ஆயிரத்தி முந்நூறு வருடம் பழமையான மகேந்திரவர்மன் வழிபட்ட சிவலிங்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் பக்கம் கோடம்பாக்கம் கிராமத்தில் தாங்க இப்படி ஒரு பழமையான சிவலிங்கம் இருக்குது. ஆயிரத்தி முந்நூறு வருடம் பழமையான சிவலிங்கத்துக்கு நம்ம விரைவில் பிரதிஷ்டி நம்ம வீடியோ போட்டு இருந்தோங்க. ஆமாங்க, சிவாய நம.
திருப்பணி சொல்லியிருந்தேங்க. ஆமாங்க, இந்த திருப்பணி விரைவில் நடக்க போகுதுங்க. உங்களால் முடிஞ்சது சுவாமிக்கு உதவிகள் செய்யணுன்னா கண்டிப்பாக செய்யலாங்க. நம்ம கோவை அரண்பணி அறக்கட்டளை மூலியமாகவும் ஊர் மக்கள் மூலியமாகவும் உங்கள் சார்பாகவும் இந்த திருப்பணியானது சிறப்பான முறையில் நடைபெற உள்ளதுங்க. ஆமாங்க, சாமிக்கு வந்து ஆவுடையாறு, அப்புறம் சுவாமிக்கு பீடம் எல்லாம் தேவைப்படுதுங்க. இது சுவாமிக்கு செய்கிறதுக்கு ஆள் இல்லை. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த சுவாமிக்கு உதவி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். சிவாய நம. நம்ம ஸ்க்ரீனில் இந்த நம்பர் கொடுத்துட்றோங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். சாமிக்கு உங்களால் முடிஞ்சது செய்யுங்க. சிவாய நம. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் போய் சேரட்டும். சிவன் பாதம். சிவாய நம. எவ்வளோ அழகாக இருக்குது.